புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam Today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 18.08.2021 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:48 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:44 வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி 12ஆம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார். அஷ்டமாதிபதி நீச்சமடைந்துள்ளதாகவும் இதனை நாம் சொல்லலாம். ராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் குருவின் பார்வையை இச்சேர்க்கை பெறுவது மிகச்சிறப்பான நன்மை பயக்கும். ராசியையும் இன்றைய தினம் குரு பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மையை தரவல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாள். தமிழ் நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் திறமை வாய்ந்த சக்தி வாய்ந்த நண்பர் கிடைக்கப் பெறுவார்கள். அவர்கள் மூலமாக இன்று உங்களது நன்னடத்தைக்கு நல்ல ஒரு ஊக்கமான நல்ல பரிசுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் மற்றும் பண பரிவர்த்தனைகளுக்கு நல்ல ஏற்ற நாளாக இன்று அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அறிவும் நகைச்சுவை உணர்வும் அதிகரிக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்களை அது ஈர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது இன்று உங்களுக்கு மிகவும் நல்லது. முடிந்தவரை மிகப்பெரிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை ஒரு வாரம் தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக பலனை தரும்.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சுமூகமான நல்ல உறவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தோஷமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காதலில் நல்ல ஒரு பேரின்பம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சிறந்த செயல்பாடு மற்றும் உயர்ந்த ஒரு நல்ல அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இன்று அமையும். உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் இன்று உங்களது மரியாதையை அதிகரிக்க செய்யக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது நேரத்தின் மதிப்பை நீங்கள் அறிந்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இன்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் உபாதைகளுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை பெற்று உடனடியாக அதை சரி செய்து விட வேண்டும். ஆரம்ப நிலையிலேயே எந்த ஒரு பிரச்சனைகளையும் சரி செய்து விடுவது மிகுந்த ஒரு நன்மையை தரும். எளிதில் அது குணமாகக்கூடிய ஒரு நல்ல யோகத்தையும் இன்று அமையும். எனவே நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே உங்களது பிரச்சனைகளை சரி செய்து கொள்வது மிகவும் நல்லது. சிலரை பற்றி நீங்கள் எவ்வளவு கடினப்பட்டாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவ்வாறு புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் மக்களிடையே நீங்கள் இருப்பது பயனற்றது என்பதை நீங்கள் இன்று உணர்வீர்கள். அவ்வாறு அவர்களுடன் நீங்கள் இருப்பது எதிர்காலத்தில் உங்களுக்கு தொல்லைகளை தருமே தவிர வேறொரு பலனையும் தராது என்பதால் நீங்கள் புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து சற்று தள்ளி இருப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக தோன்றும். ஏனெனில் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புத நாளாக ஸ்பெஷல் திட்டம் ஒன்றை வைத்திருக்கிறார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகவும் இனிய நாளாக அமையப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். பண வரவுகள் வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மன நிம்மதியை அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாக்கு பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களது சாதுரியமான பேச்சு திறமையின் மூலமாக நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக மாற்றிக்கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் பேச்சாற்றல் உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கும். பேச்சு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகவும் நல்ல நாளாக இன்று அமையப்பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சி நீங்கள் எவ்வளவு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையப்பெறுவதால் நீங்கள் மனமகிழ்ச்சி மற்றும் நிம்மதியும் அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடனிருப்பவர்கள் ஆதரவு தருவார்கள். அண்டை வீட்டோர், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் உங்களுடன் ஆதரவு தந்து ஒரு நல்ல பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைப்பெறும். இதனால் இன்று உங்களுக்கு மன திருப்திகள் அதிகமாகும். மிகச்சிறந்த ஒரு நிம்மதியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அலுவலக பணிகளில் பணிபுரிபவர்களுக்கு இன்று நல்ல ஒரு நாளாக அமையும். உத்தியோகத்தில் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது அந்தஸ்து உங்களது அலுவலகத்தில் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.